செல்வமணி சார் வந்து ஒரு ஒரு பெரிய முதிர்ந்த ஆள் ஆக்கிட்டாங்க எல்லா யூனியன் சண்டை போட்டு சண்டை போட்டு சமாதானப்படுத்தி ஒரு வழி ஆகிட்டார் பிரேம பார்க்கறத விட மணிவன் மூஞ்சியே பார்த்துட்டு இருப்பாரு அவர் எங்கே கட் பண்ணு நினைக்கிறாருங்கிறத முதல்ல அவர் பார்த்துருவார் டக்குனு அந்த ஃப்ரேம் மார்க் பண்ணிட்டு மறுநாள் வந்து இவர் அவர் கொடுத்த மார்க்கிங்ல அந்த கட்டிங் இருக்காரு சார் ரைட்டோ எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம் அரங்கம் நிறைந்து வழியிற ஒரு நிகழ்ச்சியாக நடக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி உங்களுக்கெல்லாம் எடிட்டிங் யூனியன் வந்து யூனியன் எனக்கு பக்கத்து வீடு இந்த தேர்தலுக்கு முந்தைய கணிப்பு பிந்தைய கணிப்பு அது இதெல்லாம் சொல்லுவாங்க ஒன்றும் இல்லை சரி ஞாயிற்றுக்கிழமை எலெக்ஷன் நாங்கள் தீய்கிழமை வரைக்கும் மொத்த பேர் மாறி ஆளே இல்லை என்னடா அண்ணா இல்லை எல்லாம் மாறியாச்சுன்னா இல்லை அது இது எப்படி நடந்தது சரி ஓகே இது ஒரு யூனியன்ல இதெல்லாம் நடக்கும் பாபு சார் அசோக் குமார் சார் நீங்களாம் இங்கே வந்திருந்தது ஒரு பண்பாட்டை வந்து ஒரு தலைமுறைக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்க எனக்கு ஏன்னா இங்கே செல்வணி சார் வந்து ஒரு ஒரு பெரிய முதிர்ந்த ஆளாக ஆக்கிட்டாங்க எல்லா யூனியன் சண்டை போட்டு சண்டை போட்டு சவகாரப்படுத்தி ஒரு வழி ஆகிட்டார் அது மாதிரி இல்லாமல் ஒரு இணக்கமான சூழ்நிலை இது என்னென்ன பண்ணால் பெரிய இந்த பதவியாது அப்படின்னு இது கமிட்மெண்ட் உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் உள்ளே பின்னாடி நேர விட்டு ஆளால கேள்வி கேட்டு பதச்சி ஒரு ஆய்ச்சி முடிஞ்சோம் அது வேற அதனால ரொம்ப ஒரு துடிப்போட எல்லாரும் செயல்படுறீங்க இந்த டிபார்ட்மெண்ட் வந்து ரொம்ப கட்டுக்கோப்பாகவும் சினிமாவோட கடைசி நிமிஷத்துல நம்மளுடைய தொழிலாளர்களுக்கான பணத்தை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி கொண்ட யூனியனா இருந்தது இப்ப அப்படி உடஞ்சு கிடஞ்சி எங்கெங்கயோ ஒரு கட்டுப்பாடு இல்லாம இருக்கு முதல்ல ஒழுங்கினைங்க தொலைக்காட்சியில் ஆன்லைன் எடிட்டிங்கிறது ஒரு மிகப்பெரிய பெரிய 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 பெர்லியன் ஜாப் ஆன்லைன் எடிட்டது ஒரு பெரிய ஜாப் அது அவங்களோட எல்லாம் ஏற்கனவே அசோக் மாதா சார் உமா சங்கர் பாபு சார் இருக்கும் போதும் சார் இருக்கும்போது பேசணும் அதெல்லாம் ஏதாவது பண்ண முடியுமா ஏன்னா ஒருங்கிணைக்கா இது ரொம்ப சிக்கலாயிரம் கூட இருக்கு சிக்கல்னா ஊதி வராமல் போயிடும் வேற என்ன சிக்கல் வரப்போகுது அதனால இது ஒழுங்கிணைந்து செயல்படும் ரொம்ப முக்கியமான வேலை நான் கேமரா இருக்கும்போது எப்பவாவது தான் கேமரா கிடைக்கிற வாய்ப்பு கிடைக்கும் அசோசியேட் கேமரா இருக்கும்போது வாயில சுடையோ ஒரு கோர்ட் செட்டு பின்னாடி நீதிபதி இருக்கணும் வழக்கறிஞர் வந்து நீதிபதி பேசிட்டு வரணும் நான் வயசு ஜட்ஜு வரலை அவர் வரலன்றனால மொத்த பேர் உட்காந்துருக்காங்களே சரி அதை அவாய்ட் பண்ணி எடுத்துடலாம் ஒரு கம்போசிஷன்ல ஜட்ஜை அவாய்ட் பண்ணி ட்ராயல் போட்டு மறந்துட்டு வந்தமே என்ன தெரியும் ஆட்டோமேட்டிக்காக நான் ஜட்ஜி எம்டி உட்காந்துருக்காரு இங்கே வக்கீல் வாரி பண்ணிட்டு இருக்காரு விட்டுட்டேன் கணக்கு நீதிபதி அவர்கள் நீதிபதி ஃப்ரேம் இல்லை நானும் வக்கீல் வாடி பண்ணிட்டு இருக்கேன் அந்த ஷேர்ட்டு ஓகே ஆகி லேபுக்கு ரசிப்பாக்கப்பறம் பின்னாடி காணா ஜட்ஜை காணவர் வக்கீல் போயிட்டு என் எதிர்காலம் எல்லாம் இருந்துருச்சாங்க டக்குன்னு அப்படியே பாசிட்டிங் ஆனால் தூக்கிட்டு நேரம் சார் வந்து ஓடி வந்து உள்ளே பதப்பா என்ன என்ன சார் இந்த மாதிரி பண்ணுறேன் சார் டக்குன்னு ஒரு க்ளோஸ் போட்டு

அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வந்து முதன்முறையா எடிட்டர்ஸ் யூனியன் வந்து இவ்வளவு பிரம்மாண்டமாக இவ்வளவு கூட்டத்தோட அதாவது டைரக்டர்ஸ் யூனியன் கூட பதவி இவ்வளவு டைரக்டர் வந்ததும் இல்லை வந்திருக்காங்க அது புதிய ரத்தம் வந்து வந்துருக்கு அது ஒரு வகையில் வந்து சிறப்பு தான் புதிய ரத்தம் வர்றது வந்து ஒரு சிறப்பான விஷயம் தமிழ் திரைப்பட துறையில் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லோரும் இணைந்து சுமூகமாக பணியாற்றினால் மட்டும்தான் சங்கங்கள் ஒன்றும் சிறப்பாக செயல் இருக்க முடியும் அதை வந்து மிக சிறப்பாக உணர்ந்து புதிய நிர்வாகிகள் சிறப்பாக பணியாற்றணும் நான் சொல்லும்போது சொன்னாங்க எவ்வளோ கஷ்டம்னா கஷ்டம் ஒன்றும் இல்லை இருக்கிற எல்லாரையும் வந்து ஒன்றிணைக்கிறதுங்கிறது ஒரு குடும்பமாக ஒன்றிணைக்கிறதுங்கிறது ரொம்ப உண்மையிலே கஷ்டமான விஷயம் தான் அது மட்டும் இல்லாமல் வந்து மணிஷையார் மணிஷார் பேசுமோ சொன்னார் படைப்பாளிகள் ஆரம்பிச்சு அதை வந்து எந்த ஃபிஃப்சியை எடுத்து கா எது போராடினாரோ அந்த ஃபிஃப்சியை காப்பாற்ற வேண்டிய இடத்துல வந்து உட்காந்துருக்காரு அன்னைக்கு நான் செய்த செயலும் இன்னைக்கு நான் செய்து கொண்டிருக்க செயலும் ரெண்டு ஒன்று தான் வேற வேற ஃபார்மட்ல இருக்கு எந்த நோக்கத்துக்காக வந்து படைப்பாளிகள் ஆரம்பிக்கப்பட்டது அதாவது படைப்பாளிகளோட சுதந்திரமும் பாதிக்கப்படக்கூடாது என்ன மாதிரியான திரைப்படங்களை எடுக்கணுங்கிறது படைப்பாற்றல் இல்லாத மற்ற யாரும் வந்து டிசைட் பண்ணக்கூடாது அப்படியே பாலு மகேந்திரா சொன்னார் வெற்றி வாங்க பாலு மகேந்திரா சார் ஆரம்பித்த பிரச்சனை ஒரு எடிட்டராக ஒரு ஸ்டில் ஃபோட்டோகிராஃபராக ஒரு டைரக்டர் ஒர்க் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில் வந்ததுதான் தான் அன்னைக்கு இது மாதிரியான எப்பவுமே இன்னைக்கு இந்த பதவியை புதிய ரத்தம் வந்திருக்கு இல்லையா அது எப்படிங்கிறது யோசிச்சுக்கணும் ஏன்னா நான் பதவிக்கு வந்த பிறகு இந்த சங்கங்கள் நடத்தும் போது நாங்க எல்லாருமே வந்து யாரும் சங்கத்துல வந்து எலெக்ஷன் இப்போ இங்க தலைவராகவோ பொருளாதார ஆகிறதுக்காக வந்தவங்க இல்லை நான் டைரக்டராக வந்தா அவர் எடிட்டராக வந்தார் ஒரு கேமராமேனாவும் வந்தார் தவிர சங்கத்தை காப்பாற்றக்காக நாங்கள் வரல வந்த பிறகு சுச்சுவேஷன்ஸ் மாறும்போது நம்ம ஓய்வு நேரங்கள்ல இந்த சங்கத்துக்கு பணியாற்றலாம்னு வரும் அது மாதிரி வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலையில சங்கங்களில் நிர்வாகியாக வர்றதே ஆபத்துங்கிற ஒரு சுச்சுவேஷன் உண்டுச்சு அது அப்போ ப அந்த நேரத்தில் இருந்தது அது என்னன்னா அதிகாரம் செலுத்துவதற்கான ஒரு அமைப்பாக இருந்தது இப்போ நான் வந்து சிக்கு தலைவர் ஆன பிறகு ஒரு ஒரு யூனியனும் ஒரு ஒரு சங்கத்தையும் நேரடியாக அழைச்சி எந்த அராஜகத்தால் இல்லை எந்த வந்து மீறுதலால் யாரெல்லாம் நமக்கு எதிரியாராங்க யாரோ ஒருத்தர் பண்ணுறதுக்கு யாரோ ஒருத்தர் பண்ணும்போது அது மொத்தமாக வந்து ஃபிஃப்சி அராஜகம் இல்லை வந்து டயரக்டர் யூனியன் அராஜகம் இல்லை ஃபைட்டர்ஸ் யூனியன் அராஜகம் அது மாதிரி வந்து மாறிடுது அப்போ இந்த உயர் சுயமான சுய ஒழுக்கத்தை முதல்ல நம்ம கடைப்பிடிக்கணும் படைப்பிடிப்புகளில் சுய ஒழுக்கம் இருக்கணும் கட்டுப்பாட்டு இருக்கணும் எது எடுத்ததுக்கெல்லாம் வந்து வன்முறையோ இல்லை வந்து தன் பணப்போக்கண போக்குன போலியே செயல்படக்கூடாதுங்களுக்கு முதல்ல செயல்படுத்தி என்ன நோக்கத்துக்காக நான் படைப்பாளையை நாங்கள் வந்து ஆரம்பித்தோமோ அந்த நோக்கத்தை இப்போ நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு திரைப்படத்துறையில் இருக்கிற செப்சி இதில் இருக்கிற எல்லா சங்கங்களும் சுய ஒழுக்கத்தோடும் சுய கட்டுப்பாடும் எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அதை பேசி தீர்ப்பு கொள்ள வேண்டுமோ தவிர படப்பிடிப்பை நிறுத்துவது படப்பிடிப்பில் வந்து தகராறு இது மாதிரி எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு கடந்த ஐந்து வருடங்களாக போராடி ஏழு வருடங்கள போராடி கடந்த மூணு வருடங்களாக அந்த பிரச்சனை சுமூகமா இருந்தது இப்போ எந்த விதமான பிரச்சனையும் தயாரிப்பாளர்களுக்கோ இல்லை வந்து திரைப்படத்துறையை சேர்ந்த தொழிலாளர்களுக்கோ இல்லாத ஒரு சூழ்நிலை இதை உருவாக்குறதுங்கிறது வந்து சாதாரணமான விஷயங்கள் தினமும் அவர்களுக்கு வந்து நிர்வாகிகள் அழைச்சி நிர்வாகிகள் பேசி நம்ம எப்படி இருக்கணும் என்ன மாதிரி இருக்கணும் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் முன்னாடிங்கிறது வந்து நமக்கு ஆல்டர்னேட்டிவ் கிடையாது இன்னைக்கு வந்து எப்போ டிஜிட்டல் யுகம் மாறிச்சோம் அப்போ வந்து யார் வேணாலும் படம் பண்ணலாம் யார் வேணாலும் படம் பண்ண முடியும் அப்படிங்கிறத உருவம் எல்லாருக்கும் புரிய வச்சு நம்ம இன்னைக்கு தொழில்துறையில் நம்ம மட்டும்தான் இருக்கிறது காரணம் வந்து நம்மளுடைய டெக்னிக்கல் எக்ஸல்ஸ் நம்மளை மாதிரி டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ் உள்ள வெளியே இல்லை அதனால நம்ம இன்னும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்போ இந்த டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ் எல்லாரும் அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு சுய ஒழுக்கத்தையும் தொழில் வளத்தையும் எல்லா சங்கங்களுக்கும் நாங்கள் வந்து பண்ணணும் சொல்லிட்டு இருக்கோம் அதை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம் இதுல சில பிரச்சனைகள் வரத்தான் செய்து நான் இல்லைன்னு சொல்லலை அதுபோல இப்போ மணிஷார் சொல்லும்போது இவர் வெற்றி யார் பேசுனா முன்னாடி முன்னாடி இலவசம் பேசும்போது சொன்ன விஷயம்னா உண்மையில நல்ல விஷயம் என்னன்னா பொதுவாக ஒரு பதவி பதவியேற்புன்னா தோல்வி அடைஞ்சவங்க அந்த விஷயம் அந்த பதவிக்கு வரமாட்டாங்க வர வரமாட்டாங்க அவ்வளவு ரைவல் இருக்கும் ஆனால் இந்த சங்கத்தில் உண்மையாவே ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா உமா சங்கர் பாபும் அசோக் குமார் இங்க வந்து இந்த பதவி ஏற்ப உட்கார்ந்து இந்த மேலே இருக்காங்கன்னா இந்த மாற்றத்தை உருவாக்கியது நான் இந்த மா அந்த தான் எனக்கு சந்தோஷம் தோல்வி இதெல்லாம் விஷயம் இல்லை வந்து புதுசாக வந்திருக்காங்க இதையே மாற்றம் எங்க யூனியன் நடந்தது இப்போ அமீர் சேரான் இவங்கெல்லாம் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி புதுசா வரணும்னு நினைச்சாங்க ஆனால் இதை வந்து எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் உடனே அசோக் மத்தா கூப்பிட்டு சொல்லி வித்ரா பண்ணேன் ஏன்னா இன்னைக்கு மேடையில வந்து இவ்வளோ டேரக்டர் காரணமே வெற்றி பெற்ற எல்லா எடிட்டர்ஸும் இன்னைக்கு மார்க்கெட்ல இருக்காங்க அவங்க வந்து படம் பண்ணிட்டு இருக்காங்க எல்லா டைரக்டர்ஸும் கனெக்ஷன் இருக்காங்க ஸோ அவங்க எல்லாருமே கொண்டு வந்து நீங்க அவங்க டைரக்டர் உட்கார வச்சுட்டாங்க அப்போ எங்க பிள்ளைட்டு வரும்போது நீங்க கூட வித்ரா பண்ணிருக்கலாம்னு கூட நான் சொல்லியிருப்பேன் நிச்சயமா எலெக்ஷன் நடந்தும் தெரியாது பெரும்பாலும் வந்து நடக்கிற மாதிரி அவங்க யூனியன் வந்து ஒரு சாஃப்டான யூனியன் வெறியது வரைக்கும் தெரியாது இன்னைக்குதான் இவ்வளவு இவ்வளவு கேமராசோ இவ்வளவு அரங்க நிறைந்து இருக்கிறது இன்னைக்குதான் முதல்ல ஒரு மூணு ரோல் மட்டும் தான் ஆள் இருப்பாங்க அது வந்து போறவங்க இருப்பாங்க தவிர வந்து எடிட்டர்ஸ் யூனியன் ஒரு அஞ்சாறு பேர் தான் இருப்பாங்க மனம் நீங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கீங்க கோபி வந்து சொல்லும் போது நிறைய விஷயங்களை சொன்னாங்க ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து நல்ல தொடக்கம் கா இதுவரைக்கும் அப்போது இந்த தொடக்கம் வந்து அவங்களுடைய எண்ணம் இந்த ஐம்பது வருஷத்தில் யாரெல்லாம் இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு வந்து பழைய ஆட்களை என்னென்ன கூர்ந்து பழைய நிர்வாகிகளை மேடையில் உட்கார வச்சு இவங்க பதவி ஏற்கிற விஷயம் வந்து உண்மையிலேயே நல்ல விஷயம் அது மட்டும் இல்லாமல் நான் இந்த மேடையில் இன்னும் ரெண்டு இதுக்கு வர்றதுக்கு காரணம் வந்து நான் முதல்ல வந்து பி கந்தசாமி அவங்ககிட்ட தான் எயிட்டிங் அசிட்டாக ஒர்க் இருந்தேன் முதல்ல வந்து எடிட்டிங் தான் ஒர்க் பண்ணு அங்கே வரும்போது ஆர் சுந்தரன் சார் மணிவண்ணன் சார் இவங்களாம் அங்கே வந்து அவர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கும்போது அன்னைக்கு விஜயவாகினியில் வந்து ஒரு இருபது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வந்து ஒரு இருபது பதினஞ்சு எடிட்டிங் ரூம் ஒரே இடத்துல இருக்கும் எல்லா டைரக்டர்ஸும் அங்கே தான் வருவாங்க இப்போ எல்லாேருமே வந்து பார்த்து கே ரங்கராஜில் இருந்து பாரதி ராஜா சார்லேருந்து எல் அன்னைக்கு இருக்கிற எல்லா டைரக்டர்ஸும் பெரும்பாலும் எயிட்டி பர்சன்ட் அங்கே தான் இருப்பாங்க அவர்கிட்ட அசிஸ்டண்டா சேர்ந்து அதுக்கப்புறம் மணிவண்ணன் உதவியாளராக இருக்கும் போது நான் முதன் முதலாக வந்து அசிஸ்டன்ட் இடத்துக்கு போனது வந்து இப்போ கௌதம் சாரோட ரூம் தான் நான் வந்து எங்கே கௌதம் சார் ரூம் தான் வந்து எடிட்டிங் அசிஸ்டண்டா போனேன் அப்படிலாம் வந்து என்னன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து எப்படின்னா நித்திய இது என்னது பூர்ணகம் நித்திய நித்தியகன்னு பூர்ணம் ஆக்சுங்கிற மாதிரி எந்த நேரம் வந்தாலும் வந்து யார் நாள் வேலை எடுத்துடலாம் சாப்பாடு கூட வந்து அவங்க போட்டால் சாப்பிட்லாம் அந்த மாதிரி நிலையில பெரும்பாலும் மணிமனன் சார் அசிஸ்டன்ட் வந்து ஒரு பத்து பதினோரு பேர் பாங்க தயாரிப்பாளர் வந்தால் ஒரு மூணு பேர் மட்டும் தான் எடிட்டிங் வரணும்னு சொல்லுவார் ஆனால் கௌதம் சார் என்ன பண்ணுவார் அவருக்கு அன்றைக்கு ராமநாயன் கம்பெனி ஒர்க் பண்ணுங்க நாலஞ்சு கம்பெனி ஒர்க் பண்ணிட்டு அப்போ எல்லாம் வந்து அங்கே வரும்போது எல்லா ஸ்டாண்டர்ட்டுமே வர வச்சு அங்கே போற வச்சு சாப்பாடு போட்டு யாரா இருந்தாலும் வந்து சாப்பிட்லாம் எப்படி ராஜாபுத்தூர்ல வந்து விஜயகாந்த் சார் ஆபீஸ் போனா சாப்பிடலாம் நிலைமை இருந்ததோ அது மாதிரி கௌதம் சார் ஆபீஸ்ல வந்து நாங்கள் மணிவன் ஆக்ட்டு யார் போனாலும் எப்போ போனாலும் சாப்பிட்லாங்கிற ஒரு அட்டாச்மெண்ட் வந்து டைரக்டர் எடிட்டர்ஸோட ஒரு அட்டாச்மெண்ட் அது மாதிரி வெற்றிமாறன்னு சொன்னது கூட அவரோட ஸ்டைல் என்னோட ஸ்டைல் கூட அதுதான் வந்து நான் என்ன ஒரு கதைய வந்து என்னுடைய ஒரு ஒரு புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணும்போது அதை மற்றவங்களுக்கு நம்ம சொல்ல முடியாது அவங்களால அந்த அந்த மாற்றம் இப்போ நிகழ்ந்த மாற்றம் வந்து இருபது முப்பது வருஷம் வச்சு நிகழ்ந்த மாற்றம் நான் வரும்போது நான் நினைக்கிறத மற்றவங்களுக்கு சொன்னால் அங்க போய் மேனேஜர் சொல்லுவார் இவெல்லாம் என்னப்பா டைரக்டரை வந்து அந்த தண்ணி கஷ்டம் போது இவங்க ரோட ரோடு ஃபுல்லா தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க அந்த வண்டி வண்டியா தண்ணி ஊத்துறாங்க அப்படி மற்றவங்க பாட்டு பாட்டிலாக தண்ணி அடிச்சுட்டு இருக்கும்போது நாங்கள் வண்டி வண்டியா ரோட்டில் தண்ணி ஊற்றி தான் வந்து கஷ்டமா போயிடுச்சு நம்ம வந்து இன்னொரு பேர் சொல்லுவோம் சார் ஒரு சின்ன ஒரு ஷார்ட் எடுக்கணும்னு நினச்சேன் அதாவது என்னென்னா நைட் எஃபெக்ட்லாம் ராஜாஜி ஹாலில் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு ஷார்ட் வேணும் அதுக்கு வந்து அந்த லைட் பண்ணால் ப்ரௌன் அண்ட் ஒயிட்டாக தான் ஒரு தவிர பிளாக் அண்ட் ஒயிட்டாக வரல ப்ளீச் அவுட் ஆனால் ஃபுல்லாக ஒயிட் ஆகிடுது அப்போ வந்து ஒரு ஐடியா பண்ணி ஒரு என்ன பண்ணுவோம் அந்த ஸ்டெப்ஸோட முனையில மட்டும் வந்து ஒரு ஒயிட் வாஷ சுண்ணாம்பு வச்சு இது பண்ணால் லைட் பண்ணும்போது இது ஒயிட் அது பிளாக்காக தாத்திரியும் அதுக்காக நான் வந்து ஆர் டேரக்டர்கிட்ட சொல்லி சார் கொஞ்சம் இது மட்டும் வந்து நைட் ஷூட்டிங்கே வந்து இது பெயிண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு நேரம் போனார் அவத்தர் ஃபிலிம்ஸில் அப்பா இவங்க வச்சா விஜயகாந்த் இப்போயும் முதலில் போக வேண்டியதாம்மா கவர்மெண்ட்டாலேயே ராஜாஜாலுக்கு வந்து சுண்ணாம்படிக்கு முடியல இவங்க ராஜாஜாலுக்கே சுண்ணாம்படிக்கு சொல்கிறாங்கம்மா இப்போது இதெல்லாம் மீறி தான் வரணும் இதெல்லாம் மீறி வரும்போது அன்னைக்கு ஒரு நல்ல வேலையாக நான் வந்து என்னோடய ஒர்க் பண்ண என்னோடய சீனியர் வந்து எடிட்டிங் அசிஸ்டண்டாக இவரை எடிட்டர் இருந்தாலும் ஜெயச்சந்தர் எடிட்டராக இருந்ததால் அவங்க கொஞ்சம் காப்பாற்றி நம்ம எடுக்கிற விஷயங்களை வந்து தயாரிப்பாளர் காமிக்காமல் ஏதாவது தப்பாக இருந்தாலும் அது நமக்கு நாமே இது வச்சேன் அப்போ புதிய டைரக்டர்களை வந்து காப்பாற்றுறது வந்து முதல்ல எடிட்டர்ஸ் தான் முதல்ல கா அதனால் அந்த வகையில் எட்டர்ஸோடு எனக்கு வந்து ஒரு நல்ல அட்டாச்மெண்ட் அப்போ அவங்களோட அந்த உறவை வந்து தொடர்ந்து பயணிச்சுட்டே இருக்கு ஆனால் இப்போ வரும்போது என்ன ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அப்போது வந்து எடிட்டிங் ரூம் வந்து ஒரு குடும்பமாக இருந்தது எடிட்டிங் ரூமில் டைரக்டர் டைரக்டர் அசிட்டன்ட்டு கேமரா கேமரா சாரி எடிட்டர் எடிட்டர் அசிட்டன்ஸ் ஒரு பத்து பேர் எப்பவுமே இருப்போம் அப்போது இருக்கும் ஒரு எப்படி நம்ம கண்ணு முன்னாடி ஃபிசிக்கலாக வந்து ஒரு ஃபிலிமை வந்து கட் பண்ணி எப்படி எடுத்து எங்கே கட் பண்ணுறாரு எங்கே ஒட்டுறாரு அப்போது டைரக்டருக்கும் எடுத்துருக்குமான ரிலேஷன்ஷிப் என்ன அந்த சமையலில் வந்து டைரக்டர் அப்போது வந்து பெரும்பாலும் வந்து நைட்டில் தான் என் மணிவன் சார் வந்து ஒர்க் பண்ண வருவார் அவருக்கு ஃபுல் டயர்டாக இருப்பார் அப்போ என்ன பண்ணுவார்னா அவர் நினச்சி கட் சொல்கிறதுக்குள்ளே அவர் கொஞ்சம் டைம் ஆகும் அவ மார்க் அப்போ வந்து சீன் பேக்கில் மூவி எல்லாம் தான் மார்க் பண்ணணும் மார்க் பண்ண கை வச்சார்னா அது ஒரு நாலு ஃப்ரேம் ஓடி அப்போ வச்சுட்டு கட் பண்ணணும் மார்க் பண்ணணும் அவங்க கட் பண்ண இடத்துல மார்க் பண்ண இடத்துல கட் பண்ணி மறுநாள் காமிச்சா எடுத்து திட்டுவார் என்ன கௌதம் நான் சொன்ன மாதிரி நீ கட் பண்ணலையே லூஸாக இருக்கேன் அப்போது அதுலேருந்து என்ன பண்ணுவார் கௌதம் சார் என்ன பண்ணுவார்னா அவர் கட் பண்ண சொன்னால் கட் பண்ண மார்க் ஒன்று வச்சுப்பார் அவரோட மார்க் ஒன்று வச்சுப்பார் கட் பண்ணது ஒரு எட்டு அடி முன்னாடியோ பின்னாடியோ அவர் இங்க ஃப்ரேம் பார்க்கறத விட மனைவியே பார்த்துட்டு இருப்பாரு அவர் எங்க கட் பண்ணு அவர் பார்த்துருவாரு மார்க் பண்ணிக்கிட்டு மறுநாள் வந்து இவர் அவர் கொடுத்த மார்க்கிங்லேயே அந்த கட்டிங் இருக்காது இவர் ஒரு கட் பண்ணி அதை காமிப்பாரு அப்போ பார்ப்பாரு இப்ப எப்படி இருக்கு கௌதமன் நான் சொன்ன மாதிரி இருக்கு அப்போ ஒரு எடிட்டர் வந்து மார்க்கிங் மட்டும் இல்லை எடிட்டர் டைரக்டரோட ரியாக்ஷன் அவங்க ஃபேஸ் வச்சு எங்க கட் பண்ண நினைக்கிறாங்க அவங்களுக்கு என்ன தேவைப்படுதுங்கிறத கூட அவங்க வந்து கூந்து கவனிச்சது அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது இப்போ என்னன்னா ஒரு பிசிக்கலா நிறைய பேரை நான் சொல்லலை நான் பார்த்த வகையில சொல்லும்போது ஆன் ஸ்பாட் ஒர்க் பண்ற எடிட்டிங் வந்து ஜஸ்ட் அது வந்து ஒரு அசெம்பிளிங் என்ன ஷார்ட் வேணும் என்ன எப்படி வேணும்ங்கிறது ஒரு அசம்பிளிங்க தவிர அது வந்து ஒரு உயிர் கொடுக்கற ஒரு இதுவாக இருக்காது டைரெக்டர் வந்து ஏதாவது விசாவ ஷார்ட் எடுக்கணும் இல்ல வந்து ஃப்ரேம் வைக்கும்போது அதுல வந்து சிஜி பண்றதுக்கு உண்டான வந்து மார்க்கிங் பண்ண ஒரு இது இருக்கும் தவிர அந்த ஷார்ட்டை வந்து எடிட்டிங் ரூம் வந்து எடிட்டரும் டைரக்டரும் உட்காந்து ரஷ்ஷை பார்த்து என்ன மாதிரி வேணும் அப்படிங்கிற எடிட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் உயிரோட்டமாக இருக்குங்கிறது என்னோட கருத்து ஆனால் வந்து நீ சும்மா பழைய புராணம் பாடாதுன்னு மத்தவங்க நினைக்கலாம் நான் படங்கள் பார்க்கும்போது எனக்கு தோணும் இது மாதிரி வந்து படங்கள் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் இது உயிரோட்டமாக இருந்தால் நல்லா இருக்கணும் அப்போ எடிட்டருங்கிறவங்க வந்து சும்மா வந்து கட் பண்ணி ஓட்டுறவும் கிடையாது எடிட்ட அவங்க வந்து அதை வந்து ஒரு பிரம்மன் மாதிரி அந்த வந்து அதை ஒரு உயிர் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க ஒரு அந்த ஃபிலிம் ஷார்ட்டுங்கிறது வந்து வெறும் செங்கல்லு தான் வெறும் செங்கல் தான் வெறும் செங்கல் அடுக்கிறவன் வந்து மேஸ்திரி அதில் வந்து சிற்பமாகவோ இல்லை வந்து ஒரு கட்டிடமாக கட்டுறவன் தான் ஒரு கலைஞன் அப்போ எடிட்டர் வந்து ஒரு அடுக்கிற மேஸ்திரியா இல்லாமல் வந்து அது கற்ற கலைஞனாக இருக்கிற படங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண படங்கள் கூட மிக பிரமாண்டமாக வந்து அது உருவாகி நடந்த மாதிரி அப்போ நீங்கள் இப்போ எடிட்டர்ஸோட இப்போ கோபி வந்து சொன்ன விஷயங்கள்ல இந்த விஷயங்கள் எல்லாம் ஓகே ஆனால் இப்போ நான் எது வந்து லேக்கிங்காக இருக்குன்னு நினைச்சா ஒன்று மெம்பர்ஸ் ஒர்க் பண்ண மெம்பர்ஸ் ஒர்க் பண்றது வந்து ட்ரை பண்ணும் இப்போது ஒரு சில விஷயம் கோபிக்கு தெரியணும் மற்ற நிர்வாகிகள் கூட தெரியணும் என்னென்னா இன்னைக்கு முன்னாடி இப்போ இலவசம் சொல்லும் போது சொன்னார் முன்னாடி வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா யூனியன்ஸுக்கு பணம் வரலைன்னா மற்ற யூனியன்ஸுக்கு பணம் வரலைன்னா எடிட்டிங்கில் சொல்லி எடிட்டிங் நிறுத்துவோம் ஆனால் இப்போ எடிட்டிங் எங்கே நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல ஸ்பாட்டில் நடக்குதா இல்லை வீட்டில் நடக்குதா எங்கே நடக்குதே தெரியல ஒரு நாலஞ்சு காப்பி இருக்குது இங்கே போய் நிறுத்தினா இன்னொரு இடத்துல எடிட்டிங் நடக்குது வேறு இடத்துல எட்டிங் நடக்குது அந்த எடிட்டர் நம்மளாக இருக்காரான்னு கண்டுபிடித்துக்குள்ள லேட் ஆயிடுது அந்த எடிட்டர் நம்மளாக இருந்தால் கூட அவர் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு வந்து அது கோஆபரேஷன் கோஆப்ரேஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்போ இப்போ இருக்கிற நிர்வாகிகளுக்கு நாங்கள் வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம் ஏன்னா இப்போ இருபத்தி மூணு யூனியன் எப்படி ரன் ஆகுதுன்னா ஒருத்தரை நம்பி ஒருத்தரை நம்பி ஒருத்தரை நம்பி அப்போ ஒரு ஒருத்தருக்கு பணம் வரணுங்கிற போது இது ஷூட்டிங் ஸ்பாட்டாக இருக்கும்போது டைரக்டருக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்கறோம் எடிட்டிங்காக இருக்கும்போது எடிட்டருக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம் ரீரோ கார்டிங் இருக்கும் போது ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம் அது அப்போ அந்த இது வரும்போது தான் இந்த அவங்களோட ஊ அதாவது வந்து அவங்களோட உழைத்த ஊதியம் கூட வாங்குறதுக்கு சில இடங்கள்லாம் கஷ்டமா இருக்குது அப்போ நம்ம வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறோம் அப்போ ஆர்கனைஸ் பண்ணும்போது நம்ம மெம்பரே நமக்கு அகைன்ஸ்டாக கூட ஆக வர ஒரு சுச்சுவேஷன் வந்தது அப்போ எடிட்டரை வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்தா அந்த எடிட்டர் வந்து கஷ்டப்படுறாரு இப்போ இன்னைக்கு வந்து கோபிக்கு வந்து ஒரு சின்ன அட்வைஸ் தான் பழனியப்பனுக்கு என்ன அட்வைஸ்னா இன்னைக்கு உனக்கு போட்ட ஓட்டு எல்லாம் உனக்கு ஆதரவான ஓட்டு இல்லை பழைய நிர்வாகத்துக்கு எதிரான ஓட்டு தான் உனக்கு வந்து ஓட்ட தவிர அது என்னன்னா நாங்கள் கொடுத்த ப்ரெஷர் நாங்கள் என்ன பண்ணுறோம் அந்த எடிட்டர் வந்து ஒர்க் பண்ணார் அவர் நான் நம்பரை வச்சு ஒர்க் பண்ணுறாரு அவர் டெய்லி தினத்தந்தி பேப்பர் எடுத்துட்டு எந்தெந்த பேப்பர்லாம் நான் நம்பர் வச்சு ஒர்க் பண்ணுறாங்க இதையெல்லாம் நாங்கள் வந்து உட்காந்துட்டு ஒரு நாலஞ்சு பேர் வந்து அதை பார்த்துட்டு ஒரு ஒரு இதுவாக வந்து ஒரு ப்ரெஷர் கொடுப்போம் அப்ப வந்து அவங்க இருக்கிற மெம்பர்ஸ் நான் மெம்பர்ஸ் ஒர்க் பண்ணும்போது குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு வந்து மெம்பர்ஸ் வச்சு ஒர்க் பண்றதுக்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்போம் அது அவங்களால பண்ண முடியாது ஊதியத்தாலேயோ இல்லை என்ன பிரச்சனை இன்றைக்கி என்னென்னா அதை ஒர்க் பண்ண வரவங்க அப்படிதமாக வந்து ஒன்று எடுத்து இன்றைக்கி வந்து ரொம்ப நான் மெம்பர்ஸ் ஒர்க் பண்ணுறது டைரக்டர் நைன்டி பர்சன்ட் மெம்பர்ஸ் நான் மெம்பர்ஸ் அப்புறம் எடிட்டர்ஸ் சிக்ஸ்டி ஃபிஃப்டி பர்சன்ட் நான் மெம்பர்ஸ் மிஸ்யூஷியன் ஒரு மிசிஷியன் முன்னாடியாவது வந்து ஒரு ஸ்டுடியோவில் ரெக்கார்டிங் நடக்கும் நாங்கள் போய் பார்க்க முடியும் இன்னைக்கு வந்து எடிட்டிங் அப்புறம் வந்து ரீ ரெக்கார்டிங் வந்து எடிட்டிங்காவது இந்தியாவில் நடக்குது ரீ ரெக்கார்டிங் வந்து ஆஸ்திரேலியாவிலையும் பிரான்ஸ்லையும் இங்கிலாந்துலையும் ஒரு ஒரு டிராக் அங்கே ரெக்கார்ட் பண்ணும்போது அதை கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணி இங்கே மிக்ஸ் பண்ணும்போது யாரோட கண்ட்ரோலையும் இல்லை அப்போது எல்லாரும் மெம்பராக இருக்கும்போது எல்லாரோட வாழ்வும் சிறப்பாக இருக்கும் அப்போ சில நேரங்களில் சில சங்கங்களுக்கு எங்கள் சிலருந்து ஒரு ப்ரெஷர் போகுது இதெல்லாம் நீங்க கவனிக்கணும் அதை வந்து சில சங்கங்கள் வந்து செயல்படுத்த முடியும் போது உறுப்பினர்களே வந்து எதிரேய கூட காலகட்டம் மாறுது அப்போ அது மாதிரியான இது கூட உங்களுக்கும் வரலாம் அப்ப எப்படி வந்து அந்த அணுகுமுறையில ஒருவேளை இப்ப என்ன கூட வந்து நான் ஷூட் பண்ணி கேப்டன் ஷூட் பண்ணிட்டு இருக்கும் போது பாலகிருஷ்ணன் ஒருத்தர் ஈஸி மெம்பரா இருக்கார் ஷூட்டிங் நிறுத்தி ஷூட்டிங் நிறுத்துனர்